அண்மையில் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளன்று எமது கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு ஒன்றை நடத்தினோம்.
बोलने वाला भी एकदम थक गया है, ऐसा बोल रहा है।
பத்து லட்சத்திற்கு மேலானவர்கள் பங்கேற்ற அந்த மாபெரும் மாநாட்டில் எமது தமிழ்நாடு முதல்வர் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள்.
हम्म। हाँ,
அதிலே முப்பத்தி மூன்று தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றினோம். அவற்றில் ஓரிரு தீர்மானங்களை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
हमको काहे नहीं बोलवाए? बैठे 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 अंत
ஜிஎஸ்டி வரி விதிப்பை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். நிதி பகிர்வில் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பது இன்னொரு தீர்மானம்.
बजट पर बोलिए, बजट पर।
இந்த இரண்டு தீர்மானங்களும் மிக முக்கியமானவையாக நான் கருதுகிறேன். ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பின் மூலம் பல்வேறு வகையில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்.
दस बजे तक चलेगा ना?
மாநில அரசுகள் இதனால் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி வரி இழ வரி இழப்பால் மாநில அரசுகளுக்கு ஏற்பட்ட வரி இழப்பை ஈடு செய்வதற்கு இழப்பீடு தருவதாக சொல்லி அது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டோடு நிறுத்தப்பட்டு விட்டது.
इतना पड़ता
இதனால் மாநில அரசுகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. மேலும் கூடுதல் வரியை செஸ் மற்றும் சர்சார்ஜ் போன்ற வரி விதிப்பை விதித்து அதன் மூலம் மாநில அரசுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்திய ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற்றுக்கொண்டு மாநில அரசுகளை கலந்து பேசி மாற்று வகையிலான வரி விதிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று இங்கே நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நிதி பகிர்வு குறித்து நிதிக்குழு பரிந்துரை செய்து வருகிறது. பதினாலாவது நிதிக்குழு மாநில அரசுகளுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதம் நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று கூறியது. பதினைந்தாவது நிதிக்குழு மாநில அரசுகளுக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் மொத்த வரி வருவாயில் நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்திருக்கிறது. ஆனால் மொத்த வரி வருவாயில் இன்டிவிசிபிள் டாக்ஸஸ் என்கிற அந்த வரியை இந்திய ஒன்றிய அரசு முழுமையாக எடுத்துக்கொண்டு எஞ்சிய வரி வருவாயில் முப்பத்தைந்து சதவீதம் பதினாலாவது நிதிக்குழு, முப்பது சதவீதம் பதினைந்தாவது நிதிக்குழு என்கிற அடிப்படையில் மாநிலங்களுக்கு நிதியை பகிர்ந்தளித்திருப்பது மிகப்பெரிய மோசடியாகும், ஓரவஞ்சனையாகும். எனவே இந்த பதினாறாவது நிதிக்குழுவில் நீதியை நிலைநாட்டக்கூடிய வகையில மாநில அரசுகளுக்கு நேர்மையான முறையில் நீதியை பகிர் நிதியை பகிர்ந்தளிக்க வேண்டும். குறிப்பாக மாநில அரசுகள் தங்களுடைய தற்சார்பை இழந்திருக்கிற நிலையில் எழுபத்தைந்து விழுக்காடு அந்த வரி வருவாயில் அவர்களுக்கு நிதியை பகிர்ந்தளிப்பதற்கு ஏற்ற வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதை மீண்டும் இங்கே பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
समाप्त किया जाए।
அடுத்து வாக்குப்பதிவு எந்திரங்கள், வாக்குப்பதிவு எந்திரங்களில் ஒப்புகை சீட்டு நூறு விழுக்காடு இணைக்கப்பட வேண்டும்.
समाप्त किया जाए।
அதனை எண்ணி பிடித்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற தீர்மானம் மிக முக்கியமானதாகும். அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோளாக விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம் என்கிற கொள்கைகளை முழங்கி இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்திய ஆட்சியாளர்கள், இன்றைய ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள் என்பது வேதனை அளிக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் நாட்டை பிளவுபடுத்துவதாக குற்றம் சுமத்துவது எந்த வகையிலும் ஏற்புடையதில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கட்டுரையில் குறிப்பிடுகிறார், வடக்கு தெற்கு என்கிற பாகுபாடு வளர்கிறது. ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார் அவர்களே இந்த கவலையை பதிவு செய்திருக்கிறார்.
हो गया, ये समाप्त किया जाए।
அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அன்றைக்கே புரட்சியாளர் அம்பேத்கர் தமது கவலையை பதிவு செய்திருக்கிறார். அந்த நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு செயல்பட்டு வருவது இந்திய ஒன்றிய அரசுதான் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
ठीक, बहुत बहुत।
கடைசியாக ஒரே ஒரு வேண்டுகோள், கர்பூர் தாக்கூர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அதே போல சமூக நீதி காவலர்களாக தமது வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட நீ சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களுக்கும், புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்களுக்கும், கான்ஷிராம் அவர்களுக்கும் பாரத ரத்னா விருது அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
श्री दिलेश्वर कामत जी। हो गया, हो गया।
நன்றி, வணக்கம்.
நிதிநிலை அறிக்கையில் இந்த நாட்டில் இருக்கின்ற எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், செலவுக்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற எஸ்சி எஸ்பி, டிஎஸ்பி என்ற திட்டங்கள் இருக்கின்றன. அதன்படி பார்த்தால் எஸ்சி மக்களுடைய மக்கள் தொகைக்கான பதினாறு புள்ளி ஆறு சதவீதமும் எஸ்டி மக்களுக்கான மக்கள் தொகையான எட்டு புள்ளி ஆறு சதவீதமும் இந்த எக்ஸ்பெண்டிச்சர் பட்ஜெட்டிலே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு மூன்று சதவீதம் கூட இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்பது வருத்தமான ஒன்று. குறிப்பாக இந்த சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி, இதற்காக அது எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் எல்லோருக்குமான அந்த மினிஸ்ட்ரிக்கு கடந்த ஆண்டு பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் எக்ஸ்பெண்டிச்சர் பட்ஜெட் ரிவைஸ்டு பட்ஜெட்டிலே அது பார்த்தால் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு கோடி மட்டும்தான் செலவீடு செய்யப்பட்டது. இந்த ஆண்டு பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது எவ்வளவு செலவு செய்யப்படும் என்பது தெரியவில்லை. இந்த எஸ்சி வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு வெளிநாடுகளிலே போய் படிப்பதற்காக அவர்களுக்கான ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப்புக்கு கணிசமான தொகையை ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். ஆனால் அதற்கு வெறும் தொண்ணூத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்சி வகுப்பை சார்ந்த மாணவர்கள் படிப்பதற்கு, உயர்கல்வி பயிலுவதற்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அதற்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடந்த ஆண்டு ஒதுக்கி ஐயாயிரத்தி நானூறு கோடி மட்டுமே செலவீடு செய்யப்பட்டது. இப்பொழுது ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பா கடந்த ஆண்டை விட பத்து கோடி குறைத்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோலவே ஓபிசி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது இந்த ஆண்டு வெறும் தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கோடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஓபிசி மாணவர்களுடைய கல்வி, உயர்கல்வி இதனால் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அந்த ஓபிசி மாணவர்களுடைய ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கான ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பிலும் இருநூத்தி எண்பத்தி ஒரு கோடி போன ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த ஆண்டு இருநூத்தி பத்து கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஓபிசி வகுப்பை சார்ந்த மாணவர்கள், பள்ளி படிப்பு படிக்கின்ற மாணவர்களும் சரி, கல்லூரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களும் சரி, கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது.
समाप्त किया जाए। जी जी, बहुत अच्छा।
அதுபோல பழங்குடி மாணவர்கள், ட்ரைபல் மாணவர்கள், அவர்கள் ட்ரைபல் அஃபேர்ஸுக்காக கடந்த ஆண்டு பன்னெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் ஏழாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு கோடி தான் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
थोल लिखे हैं।
அது முழுமையாக செலவு செய்யப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த மாணவர்கள் படிப்பதற்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கான ஒதுக்கீடும் குறைவாக இருக்கிறது.
श्री थोल थिरुमावलवन जी, हो गया, समाप्त किया जाए।
குறிப்பாக பிவிடிஜிஎஸ், one minute one minute P V T Gs என்று சொல்லப்படுகிற பழங்குடி மக்கள் அவர்கள் எனது தொகுதியிலே அதிகமாக இருக்கிறார்கள்.
बहुत बहुत धन्यवाद, धन्यवाद।
அவர்களுக்காக சிறப்பு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பி எம் ஜன்மான் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஆனால் அந்த திட்டம் ஏற்கனவே அவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை முற்றிலுமாக குறைக்கப்பட்டு வெறும் இருபது கோடியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகையே இன்றைக்கு வேறு பெயரிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
हो गया जी जी, हो गया, हो गया,
இந்த பட்ஜெட்டிலே குறிப்பாக எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள், ஓபிசி மக்கள் அவர்களுடைய கல்விக்கான திட்டங்கள், அதற்கான நிதி ஒதுக்கீடு என்பது கடுமையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த மக்களுடைய எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கும்.
धन्यवाद, धन्यवाद। बैठा जाए।
எனவே இதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கிறேன், வேண்டுகிறேன்.
श्री थोल thirumavalavan जी।
நன்றி.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
உடைப்பாங்கல்ல.